இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியான Attakathi படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமான pa ranjith அப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து நடிகர் கார்த்தியை வைத்து வடசென்னை கதகளமாக்கிய இயக்கிய Madras திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து Kabali, Kaala படங்களை இயக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. இவ்விரு படங்களுமே பேசிய அரசியல் தமிழ் சினிமாவிற்கு புதிதல்ல என்றாலும் அதில் இருந்த காரம் தமிழ் சினிமாவிற்கு புதிதானவே இருந்தது. ஒடுக்கப்பட்ட மக்களின் வலியை அதே சமூக பின்புலத்தில் இருந்து வந்த ஒருவர் பேசியது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. அத்தகைய விவாதங்களுக்கு புதிய களத்தையும் ஏற்படுத்தி கொடுத்தது. இயக்குனர் pa ranjith tamilcinema வருகைக்கு பின்னர் தமிழ் சினிமாவின் பார்வையே மாறியது. அதே வேளையில அவர் எடுக்கும் படங்கள் மீது விமர்சனங்களும் ஆதரவுகளும் பெருகிக் கொண்டே போயின. அந்த சமயத்துல தான் இயக்குனர் pa ranjith Arya வைத்து SarpattaParambarai எனும் படத்தை இயக்கி அதிலும் மாபெரும் வெற்றி பெற்றார். அதே சமயத்துல ரஞ்சித் பேசுகின்ற ஒடுக்கப்பட்ட மக்களின் வலி அரசியலை பேசி மாபெரும் வெற்றி பெற்ற படம் தான் அசுரன் படம். அசுரனை கைதட்டி கொண்டாடிய மக்கள் அதே அரசியல் பேசுகின்ற ப ரஞ்சித்தின் படங்களுக்கு முரண்படுகிறாங்க. இப்படி மற்ற சமூகத்தினரை குறைத்து மதிப்பிடாமலும் அதே வேளையில ஒடுக்கப்பட்ட மக்களின் வலிகளை தத்ரூபமாகவும் எந்த விமர்சனத்துக்கும் அஞ்சாமலும் அடுத்தடுத்த படைப்புக்கு தயாராகி வரும் pa ranjith தற்போது விக்ரமை வைத்து இந்திய சினிமாவை திரும்பி பார்க்கும் வைக்கும் அளவிற்கு Thangalaan படத்தை இயக்கி வருகிறார்.